வெய்யோனொளி தன்மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோவெனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழிய அழகுடை குடையான் அழகுடையான். ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண் முழவினைங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எண்ணி காட்ட தெம்பொழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதோ விற்றிருக்குமாதோ. வெய்யோனொளி தன்மேனியில் விரி சோதியில் மறைய பொய்யோவெனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். மையோ மரகதமோ மறிகடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழிய அழகுடை குடையான் அழகுடையான். ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல் கண் முழவினைங்க குவளை கண் விழித்து நோக்க தெண்டிரை எண்ணி காட்ட தெம்பொழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதோ விற்றிருக்குமாதோ.